Praise Lord. Raghu pastor, God's Eye டிவியிலிருந்து இந்நாளும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால GOD'S EYE TV தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால ஒரு விசை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஓசியாவின் புத்தகத்தில் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஒரு வாசித்து ஒரு சின்ன தியானம் செய்ய போகிறோம். இன்றைக்கு இந்த வார்த்தையை வாசிக்க ஒரு குழந்தை நம்ம மத்தியில் இருக்கிறாங்க, வாசிப்பாங்க, கேட்போம்.
இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. ஓசியா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். Wait on your God continually.
இந்த வசனத்தை வாசிக்க கேட்டீர்கள். ஓசியா புத்தகத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக உன் தேவனை நம்பிக்கொண்டிரு, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிற வார்த்தையை வாசிக்கிறோம். என்னடா இது, கர்த்தருடைய வார்த்தை இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லிட்டு, இடைவிடாமல் ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இப்படி இல்லாமல் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு வசனம் இருக்கிறது. இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு, without ceasing, continually depend on God, wait on God என்று சொல்லி பல தரப்பட்டதான டிரான்ஸ்லேஷனில் எழுதப்பட்டிருக்கிறது. சில டிரான்ஸ்லேஷனில் பார்த்தீங்கன்னா வெயிட் என்று சொல்லுது, ஆண்டவருக்காக காத்து. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டிபெண்ட், அவரை சார்ந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் கண்டினியூவலி, தொடர்ந்து நீங்கள் காத்திருங்கன்னு சொல்லி, சில இடங்களில் வெயிட், காத்திரு அவருக்காக என்று சொல்லி அநேக வார்த்தையை இந்த இடைவிடாமல் என்ற ஒரு வார்த்தையை நம்பிக்கொண்டிருக்கிற வார்த்தையை நாம் வாசிக்க கேட்கிறோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு ஆசையாக சொல்ல ஆசைப்படுகிறேன். இடைவிடாமல் என்ற இந்த வார்த்தையானது வேதாகமத்தை, தமிழ் வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு 25 தடவைக்கு மேலாக வந்து கொண்டிருக்கிறது. 25 times more than that அது வந்து கொண்டிருக்கிறது. இடைவிடாமல் என்று சொல்லும் பொழுதே உங்கள் எல்லாருக்கும் நினைவு வந்திருக்கும். பைபிளில் வாசிச்சிங்க பார்த்தீங்க சொன்ன அநேக இடங்களில் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு கொலோசெயர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். 2ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் என்று சொல்லிட்டு எபேசியர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். இடைவிடாமல் ஆராதித்திருக்கிறார்கள், அதை தானியேல் 6ஆம் அதிகாரம் 16 வசனத்தில் வாசிக்கலாம். இடைவிடாமல் ஒவ்வொரு நாளும் பலியிட்டிருக்கிறார்கள், அதை யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். இடைவிடாமல் அவருடைய பிரமாணங்களின்படி செய்வதற்காக இதயத்தை சாய்ப்பேன் என்று சொல்லி சங்கீதங்கள் 119ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். எல்லா இடத்திலும் எல்லா இடங்களிலும் இடைவிடாமல் என்று சொல்லி வரும்பொழுது ஒவ்வொரு இடத்திலும் வித்தியாசப்பட்டதான கட்டளையை நாங்கள் பார்க்கிறோம். இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் ஆராதிக்க வேண்டும், இடைவிடாமல் பலியிட செலுத்த வேண்டும், இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும், இடைவிடாமல் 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 சொல்லிட்டு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் எல்லாம் இடைவிடாமல் செய்கிறேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீயும் நானும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இடைவிடாமல் தேட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு சிலர் வெறும் துதிக்க வேண்டும் என்று எடுத்துக்கொண்டு ஓடிவிடுவார்கள், ஒரு சிலர் வெறும் ஜெபித்தா போதும் என்று ஓடிவிடுவார்கள். அப்படி அல்ல பிரியமானவர்களே, இடைவிடாமல் நீங்கள் செய்ய வேண்டிய வசனங்களை இங்கே தேவன் அழகாக ஒன்றன் பின் ஒன்றாக எழுதி வைத்திருக்கிறார். உங்களுக்கு பிடிக்குமே என்று சொன்னால் அதை நீங்கள் ஆர்டர் செய்து கொள்ளுங்கள், ஒன்றன் பின் ஒன்றாக எழுதி கொள்ளுங்கள். ஜெபிப்பது, ஆராதிப்பது, தேவனை துதிப்பது, பலி செலுத்துவது, ஜெபம் செய்வது, தேவனை பற்றி சுவிசேஷம் அறிவிப்பது, இப்படி என்று சொல்லி ஒவ்வொன்றாக இடைவிடாமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி, ஆனால் இன்றைக்கு எல்லாவற்றையும் நான் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் தியானிக்கப் போகிறோம். இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டு என்று சொல்லிட்டு இந்த கடைசி காலத்தில், இந்த லாஸ்ட் டேஸில் நம்ம எல்லாம் என்ன பண்ணுகிறோம்? இடைவிடாமல் ஏதாவது வேலைகளை செய்ய ஓடிவிடுகிறோம். எனக்கு நேரமே கிடைக்கல என்று சொல்கிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஒரு ஹையர் ஆர்கிஸ், ஒரு ஹையர் அஃபிஷியல்ஸ் யாராவது ஒரு ஒர்க் கொடுத்தாங்கன்னா, பாஸ்டர் இடைவிடாமல் செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு டைம் கிடைக்கல, there is no time for me to just come and sit in the holy place. பரிசுத்த ஸ்தலத்துக்கு தேவன் ஆலயத்துக்கு வருவதற்கு நேரம் கிடைக்கல, சண்டே கூட எனக்கு ஸ்கூல் வச்சிடறான்னு சொல்லி ஓடுற பிள்ளைங்க இருக்கிறாங்க. சண்டேஸில் நான் அங்கே போகிறேன், காலேஜில் என்ன எது கொடுக்குறாங்க கூப்பிட்றாங்கன்னு ஓடுகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். சண்டேஸில் அஃபிஷியலாக ஆஃபீஸ் வச்சிட்டாங்கன்னு சொல்லி ஓடுகிறவர்கள் இருக்கிறார்கள். இதத்தை இடைவிடாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன், கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்கிறேன், தொடர்ந்தேச்சா ஓடிட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு எப்படி என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வோம் தெரியல. பிரியமானவர்களே, ஒரு வார்த்தையை கொஞ்சம் கவனிங்கள். நீங்கள் எங்கே வேணாலும் ஓடிக்கொண்டாலும் சரி, ஆண்டவர் சொல்கிற வார்த்தை அவன் சொல்றதெல்லாம் செய்கிற, ஆனால் உன்னை படைத்த என் தேவனாகிய கர்த்தராகிய நான் சொல்றதை செய்ய மாட்டேங்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் நாளில் நம்ம திருவுளம் பற்றுகிறார். நம்மை பார்த்து கேட்கிற ஒரு காரியம், உனக்கு இருக்கிறதான யார் சொன்னாலும் அதை கேட்டு அதை கீழ்ப்படி ஆசைப்படுகிறார். ஆசிரியர் பெருமக்கள், அவர்கள் இவங்க அஃபிஷியலாக அங்கே இருக்கிறதான எது சொன்னாலும் கீழ்ப்படுகிறாயே, ஆனால் தேவனாய் கர்த்தர் வேதாகமத்தில் எழுதி கொடுத்தது மட்டும் கீழ்ப்படியாமல் விட்டு விடுகிறாயே, இடைவிடாமல் அவரை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறதை நீ விட்டு விடுகிறாயே என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு உணர்த்து கொண்டிருக்கிறார். இதனால் உனக்கு மாத்திரமல்ல, எனக்கு மாத்திரமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் தேவன் கொடுக்கிற கட்டளையானது இடைவிடாமல் நம் தேவனை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்க சொல்லிட்டு பிரியமானவர்களே, இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது என்ன பாஸ்டர், இதை வாசிக்கும் பொழுது ஒரு கட்டளை மாதிரி தானே இருக்குது, ஜஸ்ட் எ சிங்கிள் கமாண்டர் நம்ம பெறுகிறோம். இந்த கமாண்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் ஒரு ஆசீர்வாத வசனத்தை சொல்லிடலாங்க சொல்லுவீங்களோடு சொல்லி காத்து கொண்டது என்று சொல்லுவீர்களானால் நான் தெளிவாக சொல்லுகிறேன், இந்த கட்டளை நீங்கள் பின்பற்றும் பொழுது கர்த்தர் சொல்கிற வார்த்தை இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கும் பொழுது அவர் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். யார் இடைவிடாமல் ஆராதிப்பார்கள்? யார் இடைவிடாமல் ஜெபிக்க முடியும்? தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறவர்கள் தானே. இடைவிடாமல் அவர் நம்பிக்கை, அவர் மேல் நம்பிக்கை விசுவாசம் உள்ளவர்கள் தானே. இடைவிடாமல் யார் ஜெபிக்க முடியும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கொள்வர்கள் தானே. இடைவிடாமல் யார் ஸ்தோத்திரம் பண்ண முடியும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நம்பிக்கை விசுவாசம் உள்ளவர்கள் தானே. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு என் மேலே நம்பிக்கை விசுவாசம் அதிகமாக பெருக வேண்டும், இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். You have to just believe in me continuously. ஆண்டவர் சொல்லுகிறார், தொடர்ந்தேச்சியாக நம்பிக்கொண்டு. காரணம் என்ன? இந்த உலகத்தில் வருகிற பாடுகள், பிரச்சனைகள், வேதனைகளானது, துன்பங்களானது, கவலைகளானது, ஆபத்துகளானது, வியாதிகளானது அதே நேரங்களில் நம்ம தேவனை விட்டு தொடர்ந்து ஓடுகிற ஓட்டத்தை அது நிறுத்தி விடுகிறது. தேவனுக்குள்ள நாம் அப்படியாய் பிரயாசமாய் போகிறதான காரியங்களை அது கட் செய்து விடுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, பாஸ்டர் அடிக்கடிக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த துன்பம் ஏற்படுமா என்று சொன்னால், ஆம் பிரியமானவர்களே, அடிக்கடி கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் இருக்கும், திடீர்னு சொல்ல ஒரு தாழ்வு இருக்கும், திடீர்னு சில உயர்வு இருக்கும். விசுவாச வாழ்க்கையில் உயர்ந்து அப்படியே ஜெபத்தில் இருப்போம், அப்படியே சில நேரத்தில் தாழ்ந்து போவோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு வர கஷ்டங்களை பள்ளம் மேடுகளை தாண்டி தான் ஆக வேண்டும்.
ஆண்டவர் விசுவாசத்தான் ஆக வேண்டும், நம்பிக்கொண்டிருந்தால் அதை ஜெயிக்க முடியும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆண்டவர் விசுவாசம் ஜெயிக்க முடியும் என்று ஆம்
ஆம் பிரியமானவர்களே, வசனம் சொல்கிறது, அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாரும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லிட்டு.
கிறிஸ்து யாரும்
எனவே ஆண்டவருக்குள்ளே நீ கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது பாஸ்டர், நான் ஆண்டவரை நம்பிக்கொண்டு தான் இருக்கிறேன், ஆனால் என்னால் அதை முடியல, தேவனை தொடர்ந்து செபிக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், கர்த்தருடைய சாலையத்தில் போக வேண்டும், தடையில்லாமல் போக வேண்டும் நினைக்கிறேன், அப்பொழுதெல்லாம் எனக்கு தடைகள் வந்துட்டு சொல்றியா, பயப்படாதிருங்க.
எனவே
உனக்கு அந்த எண்ணம் வரும்பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிறாய் என்பதை அறியாமல். ஆமென். நீ ஆண்டவருக்குள்ள கிறிஸ்துவுக்குள்ள பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிறாயா, அப்பொழுதுதான் பிரச்சனை வரும்.
நீ
எனவே இப்பொழுது ஒரு செய்த வார்த்தை கேட்கும்போது உன்னை உற்சாகப்படுத்திக்கொள். நீ ஆண்டவரை ஆசையாய் தேடும்போதெல்லாம் பிசாசுக்கு எரிச்சல் வரும், அவனை தடை செய்வான்.
அவனை தடை.
தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவருக்குள்ள பக்தியாய் ஓடுவோம், அவரையே நம்பிக்கொண்டிருப்போம், அவரையே ஆராதிப்போம், இடைவிடாமல் செபிப்போம், இடைவிடாமல் ஓடிக்கொண்டிருப்போம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி முடிக்கப் போகிறேன். ஒரே ஒரு உதாரணம், பவுல் அவர்களை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவர் அப்படியா இடைவிடாமல் தேவனை தேடிக்கொண்டிருந்தார். எந்த அளவுக்கு தேவனுக்கு பிரியம் இல்லாமல் வாழ்ந்தாரோ அந்த அளவுக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவருக்கு பிரியமாய் புறஜாதி மக்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவராய் அப்படியே ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையில மிகுந்த கஷ்டங்களை பார்த்தார். அப்போஸ்தலர் புத்தகத்தில் கடைசி 27, 28 சில அதிகாரங்களை வாசித்து பாருங்க. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார். கப்பல் யாத்திரையில் எவ்வளோ கஷ்டப்பட்டார். இப்போ நிறைய இடங்கள், பம்பிலியா, பெர்கியோ, எத்தனை இடங்களாக போன, எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் பாடுகள், விஷப்பூச்சி கடிகள், நிர்வாணம், பசி, பட்டினி என்று சொல்லி எல்லாவற்றையும் பார்த்தார்.
விஷப்பூச்சி கடி, நிர்வாணம், பசி, பட்டினி
ஆனால் அவர் செய்த காரியம் எல்லாவற்றிலேயும் பட்ட கஷ்டத்தில் இயேசுவை பார்த்தார்.
இயேசுவை
அந்த கஷ்டங்கள் மத்தியில் ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறது தான் அவர் பார்த்தார். இன்றைக்கு நாம் கஷ்டங்களை படும்போது அவரை இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருப்போமே. ஆனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை மத்தியில் இயேசுவை நீங்களும் நானும் பார்க்க முடியும். பவுல் பார்த்த மாதிரி மூன்றாம் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டேன்.
வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும்.
மிக அழகாய் சொல்லுகிறார். எவ்வளோ பாடுகள், எவ்வளோ அசிங்கம், கவலைகள், அவமானங்கள், எவ்வளோ நிந்தைகள், எவ்வளோ அடிதடிகள்.
கவலைகள், எவ்வளோ அடி.
இன்றைக்கு யாராவது பார்த்து என் வீட்டில் கஷ்டப்படுறேன், அவமானப்படுறேன், அசிங்கப்படுறேன், பண வேதனை இல்லை, எனக்கு பணம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிறீர்களா?
சொல்லி அழுது கொண்டு
வியாதியில் மரித்து கொண்டிருக்கேன்னு சொல்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், கவலைப்படாதிருங்க. அந்த பவுல் கொடுத்த அனுபவத்தை உனக்கும் கொடுப்பேன், நீ என்னை காண்பாய் என்று சொல்லி.
பவுல் கொடுத்த அனுபவத்தை நீ என்னை
ஆமென், ஹல்லேலூயா. ஒரு வாரத்தை நம்மளை அப்படியே தேற்றிட்டோம் பிரியமானவர்களே. அது என்னை தேற்றிட்டோம், அது உன்னை தேற்றிட்டோம், உன்னை ஆறுதல் படுத்திட்டோம். ஆண்டவர் எவ்வளோ கஷ்டங்களை பட்ட அந்த பவுல் சொல்லுகிறான், நான் அவரை அப்படியே பார்த்தேன். ஆமென். மூன்றாம் வானத்துக்கு ஏறி போனாராம்.
வானத்துக்கு ஏறி ஒரு மனிதனை
ஒரு மனிதனை கண்டேன். நான் மூன்றாம் வானத்துக்கு எப்படிங்க கஷ்டத்தில் பாடுகளிலே ஓடிக்கொண்டிருக்கிறதான மனுஷனுக்கு, நிர்வாணத்திலையும் பசியிலையும் பட்டினியும் இருக்கிறதான மனுஷனுக்கு எப்படி ஆண்டவரை பார்க்க முடியும்? முடியும், கர்த்தரை பார்க்க முடியும். இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிரு.
தேவனை நம்பிக்கொண்டு இந்த வார்த்தையை முடிக்க
நான் இந்த வார்த்தையை முடிக்கப் போகிறேன். அவர் ஒரு நாள் கேட்கிறார் ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா எனக்கு பலவீனம் இருக்குது ஏசப்பா, நான் ரொம்ப பலப்படுறேன், ஒரு முள் என்னை குத்தி கொண்டிருக்கிறது, நான் என்னை உயர்த்தாதபடிக்கு, நான் மேன்மைப்படுத்தாதபடிக்கு எனக்கு கஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறது, நான் என்ன பண்ணட்டும் என்று சொல்லி கேட்கிறார்.
பலவீனம் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறது, என்ன பண்ணட்டும் என்று சொல்லி
அவர் சொல்கிறாரு, பவுலே பயப்படாதே, உன் பலவீனத்தை என் பலம் பரிபூர்ணமாக விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார்.
பவுலே பயப்படாதே, என் பலம் பரிபூர்ணமாக போதும்.
என்னால் இதை கேட்டுக்கொண்டிருக்க என் தேவனுடைய பிள்ளைகளே, நீ இடைவிடாமல் ஆராதித்துக் கொண்டிருக்கிற, இடைவிடாமல் பாடிக்கொண்டிருக்கிற, இடைவிடாமல் துதித்துக் கொண்டிருக்கிற, இடைவிடாமல் செபித்துக் கொண்டிருக்கிற, இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்கிற உன் தேவனாய் கர்த்தர் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
என்னால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ இடைவிடாமல் இடைவிடாமல் தப்புவிக்க வல்லவராய் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, என் கிருபை உனக்கு, My grace is sufficient for you.
அவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். My grace is sufficient for you. Amen. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனங்களிலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்று அவரை தேற்றினார்.
கிருபை உனக்கு, உன் பலவீனங்களில் என் பலம் பூர்ணமாய்
இன்றைக்கு எனக்கு என்ன கிடைக்கும்? நான் ஆண்டவரை தொடர்ந்து ஓடினா என்ன கிடைக்கும்?
எனக்கு என்ன ஆண்டவர் தொடர்ந்து தொடர்ந்து எனக்கு வேலைக்கு ஓடினா எனக்கு வேலை தொடர்ந்து நான் நான் படித்து
தொடர்ந்து எனக்கு வேலைக்கு ஓடினா எனக்கு வேலை சம்பளம் கிடைக்கும், தொடர்ந்து நான் அங்கே ஸ்கூல் போனால் நான் படித்து பாஸ் ஆகிடுவேன், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு ஆண்டவரை தூக்கி போட்டுட்டு ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா?
போட்டு ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
அதில் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, எனக்கு என்ன கிடைக்கும்னு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா?
கேள்வி கேட்டு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, எப்பொழுதெல்லாம் வீக்னஸ்
ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, உனக்கு எப்பொழுதெல்லாம் பலவீனம் வீக்னஸ்லாம் வருகிறதோ அங்கே என் பலன் பூர்ணமாக விளங்கும் என்று சொல்கிறார். There you will see my strength. என்னுடைய அந்த பலப்படுத்துகிற ஆவியை அங்கே பார்ப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
என்னுடைய அந்த பலப்படுத்துகிற
உன் பலவீனங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்கிறியோ, உன் பலவீனம் எப்போதான் நீ வீக் ஆகிறேன், உன் லைஃப்பில் எதிலெல்லாம் நான் வீக் ஆகிறேன்னு சொல்கிறியோ, அங்கே நான் ஸ்ட்ரென்த் பண்ண ஆவியானவர் வந்து கொண்டிருக்கிறார்.
எங்கெல்லாம்
பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்கிற நீ ஆம் என்று சொல்லுவாயா? ஆம் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இன்றைக்கு நடக்கிற இந்த விஷயத்தில் என்னை பலவீனப்படுத்துகிறது, எனக்கு ஒரு முள்ளாக இருக்கிறது, எத்தனையோ தடவை செபித்து உபாசித்து பார்த்து விட்டேன், என்னை விட்டு போகலையே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறதான மகனே மகளே, இந்த வார்த்தை கேள். ஆண்டவர் சொல்கிறார், உன் பலவீனேன் பலன் பூர்ணமாய் விளங்கும், நான் பலனை கொடுப்பேன், உன்னை ஸ்ட்ரென்தன் பண்ணுவேன், உன்னை எழும்பி திருப்பி நிற்கச் செய்வேன், உன்னை ஓட செய்வேன், மான் கால்களை போல் ஆக்கி உன்னை ஓடச் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இதனால் ஒப்பு கொடுப்போமா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிப்போம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.